99432 43343.
ஏய் ஏய், சூப்பர்.
காஃபி குடிங்க. Nice to meet you sir. ஒரு செல்ஃபி.
வாங்க வாங்க வாங்க, சேனல்ல எடுத்துக்கலாம். டக்குன்னு வந்து நின்று. சிஸ்டர் நீங்கள் பாருங்க, சிஸ்டர் நீங்கள் பாருங்க. ஓகே சிஸ்டர் போங்க. அடுத்து வேறு யார் நிற்கிறீங்க? டக்கு டக்குன்னு வாங்க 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 வாங்க.
இல்லை.
ஆ.
தனியாக ஒரு போட்டோ ரெண்டு பேரும் எடுக்க.
கை கொடுங்க. ஓகேண்ணா.
நான் ஒரு கொள்கையை பின்பற்றி போகிறோம், நடமாடும் எம்.ஜி.ஆர். இன்னைக்கு அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 20 வருஷம், 18 வருஷம் ஆச்சு.
எந்த ஊருங்க?
கரெக்டாக சென்னை கேகே நகர்.
கேட்குறேன். அங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். இந்த ஒரு கிராமத்துக்காக வந்த சரி சித்தரையும் பார்த்துட்டு எப்படி போயிடலாம். என்ன சூலூர், சூலூரா? சூலூர், சூலூர் கிராமம்.
கண்ணமலை.
முதல் தடவையாக நான் உதவி பண்ணது கோயம்புத்தூரில் தான். கேஜி டெனிம் சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது, ஃபேப்ரிக் துணி, ஜீன்ஸ் துணி எல்லாம் விற்கிற கம்பெனி, மில்லு, ப்ரொடக்ஷன் மில்லு.
அன்னைக்கு ரோட்டில் போகிறவங்களுக்கெல்லாம் 2000 ரூபாய் கொடுத்தாரு. அது அப்படி கண்டினியூவாக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு.
ஐ
வெளிநாட்டில் தான் பிஸ்னஸ் பண்ணுறது.
சரி சரி.
முதல்ல பெங்களூர் கிருஷ்ணகிரி ஒசூர் ரோடு இல்லையா, திப்பிலி, அங்கே தான் ஃபேக்ட்ரி இருந்துச்சு.
சரி சரி.
சரி, கொரோனாக்கு அப்புறம் அதை விட்டு திருப்பி துபாய் போய் இப்போ கத்தாரில் இருக்க வியாபாரம் பண்ணிட்டு வருவா, ஏதாவது பண்ணுவோம், திருப்பி போவோம். இது கொள்கையை பின்பற்றோமா?
ஆமாம்.
எம்.ஜி.ஆர் கொள்கை.
அதுதான்.
எம்.ஜி.ஆர் கொள்கை, தலைவர் கொள்கை, புரட்சி தலைவர் கொள்கை.
அதே அதே Helping with plus.
யார்கிட்டையும் பணம் வாங்கி கொடுக்கல, நான் உழைச்ச காசு ஏதாவது பண்ணிட்டு போயிட்டேன்.
சார், உங்கள் நம்பர் ஏதாச்சும் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கோங்க.
ஓகேம்மா.
சரிங்கம்மா, நன்றி.
என்ன
நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். நன்றிம்மா.
ஃபோன் நம்பர் வாங்கிக்கலாம். என்ன பேசுனீங்க?
வணக்கம் சாமி, நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க சாமி, நல்லா சாமி.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு இங்கே இருக்கு, அதனால பிரச்சனை கிடையாது.
ரொம்ப கஷ்டங்க சாமி, வீட்டுக்கு ரொம்ப காசு
அப்படியா?
ஆமாங்க சாமி.
எந்த ஊரு?
நாங்கள் வந்து 20 வருஷம் 10 வருஷம்
அப்படியா?
வந்து கொரோனா ஆப்ரேஷன் பண்ணிட்டுங்க.
ஆ,
குடும்பம் வேலை பயங்கர அவனும் வேலைங்க.
பசங்க எல்லாம் இல்லையா?
ஒரு மாதம் ஏமாற்றிடுவாங்க.
நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். சாமி கடவுள் இங்கேயே இருக்கு, பிரச்சனையும் கிடையாது.
தலைவரே நீங்கள்
அவங்க ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும், புரியுதா?
எல்லாம் பண்ணிட்டு
நீங்க கலங்கின கண்ணோட எனக்கு ஆசீர்வாதம் பண்ணா அதுதான் கடவுள் புண்ணியம்.
இந்த மாதிரி இருக்கிற யாருமே
நல்லா இருக்கும். கடவுள் உங்களுக்கு அருள் எல்லாமே தெரியும், செல்வம் எல்லாவற்றையும் தெரியும். நன்றி, நன்றிங்க ஐயா. வர
அமரங்க அமரங்க இல்லைங்க.
பசங்க யாரும் இல்லையா? ஆயிடுச்சா சாமி?
சொல்லுமா.
வர நல்லா இருக்கு.
சரிங்க.
இது ஒயிட் போர்டு கிடையாது, டாக்ஸி தானே? இல்லை இல்லை, ஒயிட் போர்டு டாக்ஸி தானே. என்ன பேர்?
முகத்தை திரும்பி முகத்தை காட்டு.
கௌதமா. உன் பேரு?
சிங்கராஜ்.
படிச்சு பெரிய ஆளாகணும், நல்லா படிக்கணும். அப்பா அம்மாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு பேர் வாங்கி தரணும். சரி, நல்லா இருக்கு, வாழ்க வளமுடன். தப்பு உங்க ஷூ இதிலே விட்டுட்டேன்.
ஈஸ்வரா குரும் கடாட்சம் சர்வநித்யம் சர்வகோடீஸ்வரம் சர்வடாட்சம் சர்வே சர்வடாட்ச புருஷம் சர்வநித்யம் சர்வே சிவடாட்சாய நமோ நம.
உங்க ஆசீர்வாதம் போதும், உங்க ஆசீர்வாதம் போதும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த போயிட்டு வந்துட்டு அப்படியே நிப்பாட்டுறேன். இருங்க, இங்கே வச்சு எடுப்போம். சைடு ஓரமாக, ஆனால் அங்கே டிஸ்டர்ப் பண்ண வேணாம். எல்லாரும் இங்கே நின்று எடுப்போம். இங்கே வச்சு எடுப்போம் எல்லாரையுமே.
கூட எல்லாம் நான் போனேன்.
ஆ ஓகே ஓகே ஐயா.
ஆசீர்வாதம்
உங்களுடைய ஆசீர்வாதம் தான். நீங்க தான் எங்களுக்கு ஆசீர்வாதம்.
கடவுள் அருள், என்னோட ஆசீர்வாதம், புரட்சி தலைவர் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
எப்போ பேசுவாங்க.
என்ன பேரு? எங்க போய் சபரிமலைக்கு போயா?
ஆ
முதல்ல போனியா? ஃபர்ஸ்ட் டைமா? மூணாவது டைமா? யார் இவரா? சரி, சாமியா
நில்லுங்க சாமி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இந்தாங்க,
போங்க, கிட்ட போங்க சார்.
நீ போறேன்னா வழி சொல்லுங்க. சாக்லேட் வாங்கணும், புரியுதா? சரி சரி,
அப்படியே இருங்க.
வாங்க சார்.
டக்கு டக்கு நடுங்க.
ஓகே. ஆ ஓகே தலைவா.
அப்படி லைனா எடுக்கிறவங்க லைனா.
தனியா.
சாமி தான் நீ
ஆ தம்பி அப்படியே நில்லுங்க. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
எல்லாம் தேடி வைக்க.
ஆமா, ஒரே தான். நம்ம தமிழ்நாடு தான், வெளிநாட்டில் இருக்கார். இங்க அவர்னால முடிஞ்சதை எல்லாத்துக்கும் பண்ணிட்டு
வாங்க.
படிக்க வைக்க.
எல்லாரும் போங்கப்பா. நூல் தான் தம்பி, எல்லாம் போங்க. செட்டாக நில்லுங்க, போங்க.
வா தச்சம்மா, வா வா வா. அங்க பாரு, அங்க பாரு.
தம்பி இந்த சைடு வா தம்பி.
சரிங்க, வரேன். நல்லா இருக்கு. வாங்க, கை வாங்க, வாங்க.
With so many peaks to choose from, aim to soar high with Lodge Caps.
Photo எடுக்கிறியா? நின்னு எடுக்கிறியா? சரி.
சரி சரி.
எடுத்துக்க எடுத்துக்க.
அவங்களுக்கு போகாத கேமரா வேணாம்.
ஓகேம்மா.
நன்றியா, நன்றியா, நன்றி. அப்படியா? சந்தோஷம், சந்தோஷம். நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். கடவுள் அருள் எப்போது உண்டு, புரட்சி தலைவர் ஆசீர்வாதம் எப்போது உண்டு, என்னோட ஆசீர்வாதம் உண்டு, உங்க ஆசீர்வாதம் எனக்கு உண்டு. நன்றி, நன்றி. வரட்டுமாம்மா?
பாப்பா செல்லு இருக்கா?
வரேம்மா. நல்லா இருக்க, நல்லா இருக்க பாப்பா. படிச்சு பெரிய ஆளாகணும்.
வாமா. அவங்க
இந்தாங்கம்மா. நல்லா இருக்கு. சாமி ஆசீர்வாதம் எப்போதும் எப்போதும் உண்டாகணும். உலகம் உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படிதானே? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். நல்லா இருக்க, சந்தோஷமா இருக்கீங்களா? எந்த ஊரு?
ஓய், முள்ளாங்காடு தான் நம்ம போனோம்ல ஆசிரமம், அங்கதான் இருக்கு.
தெரியுமா இது முன்னால? யாரு?
வாங்க. அப்படியே இருங்க.
வரேம்மா, நல்லா இருக்க, வாழ்க வளமுடன்.
போங்க, எடுங்க எடுங்க, வாங்கம்மா, வாங்க வாங்க.
எடுக்கிறீங்களா போட்டா? போய் நில்லுங்க, போங்க. கேமரா ஆன் பண்ணி கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
வாங்க வாங்க.
இங்கே
முடிக்கும், அவரே முடிக்கும். கொடுங்க, நான் எடுத்தேன்.
அவங்களுக்கு எடுக்கணுமா?
நான் ஒரு போன் இங்க. எங்க பாப்பா? பாப்பா என்ன பேரு? என்ன படிச்சு? என்ன கிளாஸ்? யூகேஜி. நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும். நல்லா இருக்க, வாழ்க வளமுடன்.
இருங்க இருங்க, அவங்க எடுத்து
வாங்க
நில்லுங்க அம்மா, நில்லுங்கம்மா, பக்கத்தில் நில்லுங்க, இந்த பக்கம் வாங்க.
வாங்கம்மா.
ஆறு அடிக்குது.
சரிங்களா? வாங்க ஐயா, வாங்க.
நன்றிங்க, நன்றி. நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். நல்லா இருக்கேம்மா.
இந்த
வாங்க சாமி.
இப்போ நீங்கள் போய் நில்லு, அப்படியே யூடியூப் சேனல் அப்படியே போ. கூட போய் நின்று அப்படியே போங்க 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 போங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வாங்க, பாப்போம்.
அது பார்த்தா தெரியாது மாதிரி.
இன்னும் தூக்கிட்டு போயிருக்கோம். இப்படி போக.
வாங்க, நலமா இருக்கீங்களா? வணக்கம் சாமி, நலமா இருக்கீங்களா? சாமி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணா. ஓகேண்ணா, எடுங்க எடுங்க எடுங்க, வாங்க, பார்த்தாச்சு வாங்க. ஓகே ஐயா, எடுத்துட்டேன்.
நீங்க எடுத்துக்க, அவங்க போன்ல எடுத்து.
ஆ, அப்படியே.
எடுத்துட்டியா?
ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே.
தம்பி, அப்படியே
இந்த எடுத்தாச்சு, இந்த.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
வாங்க வாங்க, இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்கே வாங்க அம்மா, இங்கே வாங்க அம்மா, மறைக்காதீங்க, தள்ளி வாங்க, அப்படியே நில்லுங்க. ஆ. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.